வணக்கம், welcome to Shriyafoods. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து உசில இலை, அதாவது சில ஊரில் வந்து அரப்புன்னு சொல்லுவாங்க. இது வந்து நான் மூலிகை ஷிகக்கா ப்ரிப்பரேஷனுக்காக எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து அவ்வளோ நல்ல கண்டிஷ்னர் அண்ட் கிளென்சரு. நான் வந்து பிறந்ததுலேருந்தே என்னோடய குழந்தைக்கு வந்து இந்த ஹேர் வாஷ் பவுடர் வந்து நான் ப்ரிப்பேர் பண்ணி தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அதே மாதிரி பாடி வாஷ் பவுடரும் நான் ப்ரிப்பேர் பண்ணி தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். எதாச்சியாக ஒரு டாக்டர் கிட்ட போகும்போது எங்கள் ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபை பார்த்ததுமே அவங்க சொல்லிட்டாங்க, உங்கள் ரெண்டு பேருக்குமே ஏர்லி கிரே, குழந்தைக்கு முடிஞ்ச வரைக்கும் சிந்தட்டிக் ஷாம்பூஸ் வந்து அவாய்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் அதுக்கு முன்னே இருந்தே வந்து நான் இந்த ஹேர் வாஷ் பவுடர் தான் யூஸ் பண்ணேன். இதை பார்த்துட்டு தான் எனக்கு இந்த ஃபுட் ஆஃபர்ஸ் வந்து வர ஆரம்பிச்சது, அவங்கவுங்க உங்கள் குழந்தைக்கு ப்ரிப்பேர் பண்ணுற மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி கொடுங்கன்னு. ஸோ அதுலேருந்து தான் நான் இதை ஸ்டார்ட்டே பண்ணேன். ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரி நல்ல முறையில் herbal hair wash powder prepare பண்ணி தரணுன்னா சொல்லுங்கள். உங்களுக்கு நேரம் இல்லை, அவைலபிலிட்டி இல்லைன்னா நான் ப்ரிப்பேர் பண்ணி தரேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you very much.